இந்தியாவின் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியை முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் கொலை செய்தது தமிழ் விடுதலை புலிகள் செய்த மாபெரும் தவறு என இந்திய ஊடகம் ஒன்று தெரிவித்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஸ்ரீபெரும்புத்தூரில் வைத்து ராஜீவ்காந்தி மனித வெடிகுண்டால் கொல்லப்பட்டார். இதற்கு தமிழர் விடுதலை புலிகளை பொறுப்பு என்று குற்றம் சுமத்தப்பட்டது. என்றாலும் கூட இறுதி வரை தமிழர் விடுதலை புலிகள் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. அது ஒரு துன்பியல் சம்பவம் என்றே அவர்கள் கூறி வந்தனர். இந்த நிலையில் இந்த கொலையை அடுத்து இந்தியாவில் தமிழர் விடுதலை புலிகள் தடை செய்யப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து உலகளாவிய ரீதியில் அவர்கள் தடை செய்யப்பட்டனர். இறுதியில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்தியா உட்பட்ட அனைத்து நாடுகளும் இணைந்து தமிழர் விடுதலை புலிகளை தமிழர் விடுதலை புலிகளின் ஆயுத போராட்டத்தை அடக்கின என்று இந்திய ஊடகம் தெரிவித்திருக்கிறது. எனவே ராஜீவ்காந்தியை கொலை செய்ததே தமிழர் விடுதலை புலிகள் செய்த மாபெரும் தவறு என்று அந்த ஊடகம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. மும்பையிலிருந்து வாரணாசிக்கு புறப்படவிருந்த விமானம் ஒன்றில் மேலதிகமாக பயணி ஒருவர் ஏற்றப்பட்ட நிலையில் அவரை இறக்கிவிட்ட பின்னர் விமானம் புறப்பட்ட சம்பவம் ஒன்று இன்று இடம்பெற்றிருக்கிறது. இண்டிகோ வானூர்தியில் பயணிகள் ஏற்றப்பட்டுக் கொண்டனர். இதன் பின்னர் விமானம் புறப்பட தயாரானது. இதன்போது விமான பணியாளர்களால் விமானத்தின் பின்புறத்தில் பயணி ஒருவர் நின்று கொண்டிருப்பதை அவதானிக்க முடிந்தது. இதனையடுத்து உடனடியாக விமானிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு விமானம் மீண்டும் ஓடுபாதைக்கு திருப்பப்பட்டது. இந்த நிலையில் குறித்த பயணி இறக்கிவிடப்பட்டு விமானம் ஒரு மணித்தியால தாமதத்தின் பின்னர் அங்கிருந்து புறப்பட்டது. இந்த நிலையில் இந்த சம்பவத்துக்கு இண்டிகோ நிறுவனம் தமது வருத்தத்தை வெளியிட்டிருக்கிறது. லண்டன் நகரிலிருந்து சிங்கப்பூருக்கு புறப்பட்ட விமானம் ஒன்று இடைநடுவில் சீரற்ற காலநிலை காரணமாக பாரிய காற்றமுக்கத்துக்கு உள்ளானது. இதன் காரணமாக பயணி ஒருவர் உயிரிழந்தார். மேலும் பலர் காயமடைந்தனர். இதனையடுத்து இந்த விமானம் தாய்லாந்தின் பாங்காக்கில் தரையிறக்கப்பட்டது. தரையிறக்கப்பட்ட பின்னர் காயமடைந்த பயணிகளை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும் பணிகள் இடம்பெற்றன. காயமடையாத பயணிகள் விமானத்திலிருந்து இறக்கப்பட்டு ஓய்வு அறைகளில் தங்க வைக்கப்பட்டனர். தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் அவதூறு செய்வதை பிரதமர் மோடி நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். தேர்தல் பரப்புரைகளின் போது மோடி தென்னிந்தியாவில் வேறு வகையான பிரசாரங்களையும் வட இந்தியாவில் வேறு வகையான பிரசாரங்களையும் மேற்கொள்கிறார். அத்துடன் மாநிலங்களுக்கிடையில் அதுவும் மக்களுக்கிடையில் முரண்பாடுகளை ஏற்படுத்தும் வகையில் செயற்படுகிறார் என்றும் ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். ஒடிசா மாநிலத்தில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்ட மோடி புகழ்பெற்ற ஜெகநாதர் ஆலயத்தின் பொக்கிஷ அறையின் தொலைந்து போன சாவிகள் தமிழ்நாட்டில் இருப்பதாக தெரிவித்திருந்தார். இது தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒடிசா மக்களுக்கும் இடையில் பிளவை ஏற்படுத்தும் என்றும் தமிழக முதல்வர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே வரன்முறைக்கு உட்பட்டு தேர்தல் பிரசாரங்களில் ஈடுபடுமாறு பிரதமர் மோடிக்கு தமிழக முதல்வர் அழைப்பு விடுத்திருக்கிறார்.